இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லை ஏன்?
வணக்கம் மக்களே. வெள்ளியங்கிரி மலையேற்றத்தை பற்றியும் அங்கே நடக்கிற அந்த மரணங்கள் பற்றியும் நிறைய நியூஸை பார்த்துட்டு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நான் வெள்ளியங்கிரிக்கு ஆல்மோஸ்ட் 5 தடவை போயிருக்கேன். இது என்னுடைய 6வது பயணம். சரி வாங்க நம்ம வெள்ளியங்கிரி மலைக்கு போகலாம். என்னுடைய இந்த 6வது மலை பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணுன்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே ஈவினிங் நான் பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பிட்டேன். நானும் என்னோடய அண்ணனும். கோயம்புத்தூரில் என்னோடய நண்பர் சுதாகர் இருக்கார். ஸோ நாங்கள் 3 பேர் தான் இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்தை தொடர்றோம். இதில் ஃபஸ்ட்டு ரூல் என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் யாருமே தனியாக இந்த மலை பயணத்தை தொடரக்கூடாது அப்படின்றது என்னுடைய ரிக்வெஸ்ட். ஈஷாவில் நாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மெடிடேஷன் பண்ணிவிட்டு, அதாவது நம்ம உடம்பையும் மனதையும் நாம் தயார் பண்ணிவிட்டு நாம் இங்கேருந்து மலையேற்றத்தை ஆரம்பிக்கலாம். ரெஸ்ட் ரூம் எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேக், நீங்கள் கேரி பண்ணுற திங்ஸ் எல்லாம் வந்து அங்கே லாக்கரில் நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம குளிக்கலாம். குளிச்சுட்டு ஆண்கள் சூரியகுண்டத்துலேயும் பெண்கள் சந்திரகுண்டத்துலேயும் குளிச்சுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம மெடிடேஷன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஈஷா கேன்டீனில் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு பிளெயின் தோசை ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு காலை உணவை முடிச்சுக்கிட்டோம். ஈஷாலேருந்து பூண்டிக்கு, அதாவது மலை அடிவாரத்துக்கு நாம் ஆல்மோஸ்ட் ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். ஸோ அங்கே ஆல்ரெடி பஸ் ரெடியாக இருந்தது. அந்த பஸ்ஸு பிடிச்சி நாம் பூண்டிக்கு போகலாம்.
ஆ.
அப்படியே போய் அப்படியே ஏறி போயிட்டே இருக்கலாம். அங்க செக் பண்ணுவாங்க, பேக் செக் பண்ணுவாங்க.
அன்னதானம் பாத்தியா? கியூ.
விநாயகரை பார்த்து போகலாம். எந்த வேலையை செஞ்சாலும் விநாயகரை பார்த்து.
கரெக்ட். கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் வந்து அகைன்ஸ்ட் இன்வைட்ஸ்னு சொல்லிட்டு போடுவாங்க.
கம்ப்ளீட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வாட்டர் பாட்டிலில் பிஸ்லரி ஸ்டிக்கர் இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. அதை ஒட்டிக்கிட்டு நாம் 20 ரூபா டெபாசிட் பண்ணணும். நம்ம அந்த பாட்டிலில் மலை ஏறி முடிஞ்சதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணும்போது அந்த 20 ரூபா நமக்கு திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த செக்கு தான் இங்கே நடந்துகிட்ருக்கு.
இந்த பாதம்.
யோ. ஓம் நம சிவாய. ஆ.
இங்கே ஒரு குகை இருக்குது, எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க. பட் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக இந்த முதல் மலையில் நமக்கு கிடைக்கிற முதல் குகை, இங்கே சித்தர்கள் எல்லாம் மெடிடேஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.
ஆனா திங்கக்கிழமை தான் கிடைக்குங்க. பார்த்துட்டு இறக்கிக்கலாங்க. இதே மாதிரியே தான் இருக்குமா மேலே வரைக்கும்?
ಏಯ್ ಫಸ್ಟ್ ಮಳೆ ಅತ್ತ ಆ ಮಳೆನ ಕ್ರಾಸ್ ಮಾಡ್ತಾ ಫಸ್ಟ್ ಮಳೆ ಅದಕ್ಕೆ ನಾವು ಹೋಗಿ ನೀರೆಲ್ಲ ಹೋಗ್ಬೇಕಲ್ಲ.
ஆல்மோஸ்ட் 11:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு வெள்ளை விநாயகர், அதாவது முதல் மலையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் 1.5 மணி நேரம் ஆகுது முதல் மலையை நாம் கடந்து வர்றதுக்கு. கண்டிப்பாக இங்கே நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் நம்மளுடைய மலையேற்றத்தை தொடங்கலாம்.
லைம் சோடாவா இல்ல நன்னாரியா?
Lime soda, lime soda, lime soda.
Lime சோடாவா நன்னாரி ஏழு.
சில நேரம் சுருக்கு சுருக்குன்னு குத்துது, கடுக்கு கடுக்குன்னு அப்படி போயிருக்குது.
ஆல்மோஸ்ட் 2 மணிக்கு வழுக்குப்பாறையை வந்து அடைஞ்சிட்டோம். ஸோ வழுக்குப்பாறைக்கு அடுத்தது பாம்பாட்டி சித்தர் குகை.
அதான் எனர்ஜி.
எத்தனை மணி ப்ரோ கிளம்புனீங்க?
11 மணி.
11:30?
12.
11. 3.5 மணி நேரத்துக்கு இங்கே வந்துக்கிறீங்க.
எல்லாம் இந்த பையன் இல்ல.
நாங்க 3 மணி நேரம் ஆகுமா?
எல்லாரும் அதே ஸ்பீட் தாம்மா இருக்கிறோம். அவனே ஏமா சொல்றான், அவன் பரவாயில்லையே வந்துக்கிறான்.
அம்பாட்டி சித்தர் குகை பக்கத்தில் இருக்கிற அந்த சுனையில் எங்களால் தண்ணி பிடிக்க முடியல, ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஸோ அதை தாண்டி இருக்கிற கைத்தட்டி சுனையில் ஓரளவுக்கு சமாளிக்கிற கூட்டம் தான். அங்கே தண்ணி பிடிச்சி தேவையான அளவு தண்ணியை குடிச்சிக்கிட்டோம். வெயில் அதிகமாக இருந்ததால் நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டோம். அங்கே கடையில் இருக்கிற அந்த வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, நன்னாரி சர்பத், இந்த மாதிரி எவ்வளோ உங்களால் அந்த உங்கள் பாடியை வந்து கூல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
ஒரு 2 ஸ்டெப் ஏறி மேல வந்துரு, அங்கெல்லாம் வேணாம்.
என்ன வியூ நல்லா இருக்கும்ல. அங்கிருந்த பார்த்தா தெரியுமா இது?
அங்கேருந்து பார்த்தா தெரியுது இல்லை, ஏதோ ஒரு ஆரஞ்சு ஷீட் மட்டும் தெரியுது.
இது அதுதான் அங்கே தான் இருக்குது. போலாமா?
ம்.
வாங்க.
என் தம்பி இது எதிர்பார்க்கலாம் இந்த டைம் நான் வருவேன். நம்மளும்
யாருன்னா இருக்கிறது.
இந்த ஆரஞ்சு ஷீட்டை நாங்கள் ஈஷா ஆதியோகி சிலையிலேருந்து மலையை பார்க்கும்போது இது எங்களுக்கு தெரிஞ்சது. இங்கேருந்து ஆதியோகி சிலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி. அதை தான் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆதியோகி சிலை எப்படி இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்தது எங்களுடைய மலை பயணம். ஒரு பையன் திடீர்னு ஓடி வந்து எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி சொன்னார். கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பர் ஏதாவது தெரியுமா அப்படின்னு எங்களை பார்த்து கேட்டார். அதிர்ஷ்டவசமாக நான் இந்த வீடியோ எடுக்கிறதால கீழே இருக்கிற அந்த நம்பர் வந்து என்னுடைய வீடியோவில் பதிவாக இருந்தது.
எல்லாம் கூப்பிடவே கூடாது சொல்லிட்டியா?
நான் அதை ஜூம் பண்ணி அவருக்கு நான் ஷேர் பண்ணேன்.
ஆனா நைட்ல வரவங்களுக்கு இந்த ஆப்ஷன் இல்லையே.
அதுக்கப்புறம் அவர் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். அவரோட கூட வந்தவங்கெல்லாம் இவருக்கு ஃபஸ்ட் எய்ட் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு பெங்களூர் லேடி சஜஸ்ட் பண்ணாங்க, வாயோட வாயை வச்சு நீங்கள் ஊதுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி. ஒருத்தர் எதுவுமே யோசிக்காமல் அவருக்கு வாயோட வாய் வச்சு ஊதுனார். பட் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. கனத்த இதயத்தோடு தான் நாங்கள் அங்கேருந்து ஃபர்தராக மூவ் பண்ணோம். ஓம் நம சிவாயா.
வயசாயிடுச்சுன்னு உனக்கு கூட அப்பப்போ வயசாயிடுச்சுன்னு நிரூபிக்கிற.
நீ வந்தியா?
ஆடா
நீங்க பேண்ட்டை மட்டும் பண்ணா மறுபடியும் புழுதியா தான் ஆகும்.
அது ஒட்டிருமா அடுத்த தடவை புழுதியாச்சுன்னா ஈரமாக்காத.
கேட்டா
எஸ், இப்போ கால் வலியே தெரியாது நமக்கு.
சொல்ற விதமே வேற வேற ஃப்ளோல போதப்பா.
சார்.
பண்றது.
ஒட்டன் சித்தர் சமாதி, பீமன் களி உருண்டை அதையெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து ஆண்டி சுனைக்கு வந்து அங்கே பயங்கரமாக ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் குளிச்சுட்டு, இங்கே குளிக்கும்போது தான் உங்களுக்கு என்ன சொல்கிறது, லைக் உங்களுடைய 2.0 வெர்ஷனை நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் ஏறி வந்த களைப்பே இல்லாமல் ஒரு புது மனுஷனாக நீங்கள் உணரலாம். இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பெரிய ரிஸ்கே இருக்குது. அதாவது முதல் மலை எப்படி ரொம்ப கஷ்டமோ அதே மாதிரி தான் ஏழாவது மலையும் ரொம்ப கஷ்டம்.
நெக்ஸ்ட் கிளம்புன்னு நினச்சிதான்.
50% கொடுத்ததா?
50%.
ரொம்ப சரியாக 7 மணிக்கு நாங்கள் இங்கே ஏழாவது மலையில் வந்துட்டோம். 7 மணிக்கு பூஜை. ஸோ இதை பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை சிவன் எங்களுக்கு தந்திருக்காரு அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். அதை தான் நீங்களும் பார்க்குறீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்ட் 2 வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஓம் நம சிவாயா.
சன்னானீங்கன்னா அப்படியே ஸ்லோ ஆயிடுவாங்க. அப்படியே வேண்டிக்கிட்டே வரணும். வாங்க, அப்படியே வாங்க வாங்க. போதும் அண்ணா, இங்க பாருங்க.